சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை வந்து ஒருத்தங்க பணம் கொடுக்குறேன்னு பேப்பரை கொடுத்து ஏமாத்திடுறாங்க. நேராக கோர்ட்டுக்கு வந்ததும் என்ன பண்ணுறேன்னு புரியாமல் ஜானகி, சிவா, மணி, மாயா இவங்க எல்லாரும் தவிச்சிட்டு இருக்கும்போது மாசா ரகுராம் வண்டியில வந்து இறங்குறாங்க. ரகுராமை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. இதுல தேவையான பணம் இருக்கு, லாயர் போய் ஜாமீன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே லாயர் போய் நம்ம ஜானகிக்காக வந்து ஜாமீன் எடுத்துடுறாங்க. சார் ஜாமீன் கொடுத்தாச்சு, ஜானகியம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் ரகுராம் வண்டியில ஏறலான்னு போகும்போது உடனே நம்ம மாயெல்லாம் பெரியம்மா பெரியப்பா கூட போங்க அப்படின்னு போதும் ஜானகியும் தயங்கிட்டு நேராக வண்டிக்கு பக்கத்துல போய் நின்னதும் ஏறு அப்படின்னு சொன்னதும் ஜானகி வந்து முன்னுக்கே இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே கிளம்பி ஒரு கோவிலுக்கு வராங்க. என்னங்க கோவில்ல கொண்டு வச்சிருக்கீங்க, என்னங்க புடவையெல்லாம் வாங்கி வந்திருக்கீங்க, இங்க பாரு போலீஸ் ஸ்டேஷன் போன கையோட நேரடியா வீட்டுக்கு வாரது ஆகாது, அதனால கோவில்ல போய் முங்கி எழும்பிட்டு இந்த புடவையை கட்டிட்டு வா, சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னதும் ஜானகி ரொம்ப சந்தோஷப்பட்டு நேரா தண்ணியில முங்கி எழும்பிட்டு புடவையை கட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே நல்லபடியா சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா கிளம்பி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க ரகுராம். என்னங்க எதுக்காக இங்க வந்திருக்கோம் அப்படின்னு போதும், இங்க பாரு இவ்வளோ நாளா நீ நல்லா சாப்பிட்டுருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதே மாதிரி நீ ரொம்ப களைப்பா இருப்ப, களைப்பா இருக்கிற கையோட போய் சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் முடியாத காரியம், அதனால நல்லா ஆரோக்கியமா சாப்பிட்டுட்டு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிக்கு பிடிச்ச நிறைய சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. இதை பார்த்து ஜானகி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களும் சாப்பிட்டு ரகுராமுக்கு பரிமாறுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சரி வா போகலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் வண்டியில ஏறி கிளம்புறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிரு முடிஞ்சிருது. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும், ரகுராம் வந்து வண்டியில பேசி போவாங்க. இங்க பாரு ஜானகி, என்னடா நம்மளை கோவிலுக்கு கூட்டி போறான், புடவை வாங்கி கொடுக்குறான், ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு புருஷன் என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே இவன் பார்த்து பார்த்து செய்யறானே அப்படின்னா இவருக்கு இவர் நம்மளை மன்னிச்சிட்டான்னு மட்டும் தப்பா மட்டும் நினைச்சிடாத ஜானகி, இப்போ மட்டும் இல்லை எப்பவுமே உன்னை என்னால மன்னிக்கவே முடியாது அப்படின்னு போது ஜானகி அதிர்ச்சி ஆடுறாங்க. ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னா என்னங்க தப்பு பண்ண, இங்க பாரு ஜானகி, நீ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து தப்பு தான், ஆனா அது உனக்கு புரியுது இல்ல ஜானகி, நீ எப்ப புரிஞ்சு பண்ணு என்னால சொல்ல முடியல, சொல்ல போனா எனக்கு எப்பவுமே என் மனசுல நீ உயர்வா தான் இருக்க, ஆனா சில பல விஷயங்களை சின்ன பிள்ளை தனமா புரிஞ்சுக்கிற ஜானகி, கூடிய சீக்கிரமே உனக்கான பக்குவம் வந்து நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் கிடையாது, ஒரு புருஷனா நான் என்ன கடமெல்லாம் பண்ணணுமோ அதுக்காகத்தான் நான் இவ்வளவு பண்ணேன், ஒரு பொண்டாட்டியா நீ எனக்கு இப்படியெல்லாம் துரோகம் பண்ண மாதிரி என்னால் உன்னை விட்டுட்டு போக முடியாது ஜானகி, அது மட்டும்தான், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னுட்டு ரகுராம் ஜானகியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம ரமணி பாட்டி ஓடி வந்துடும். உடனே ரகுராம் என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மா போய் ஆர்த்தி எடுத்துவாங்க அப்படின்னதும் உடனே ரமணி பாட்டி ரொம்ப சந்தோஷமா உள்ள ஓடி போய் ரகுராம் ஜானகி ரெண்டு பேருக்குமே ஆர்த்தியெல்லாம் எடுத்து உள்ள அழைச்சிட்டு வராங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி செம டென்ஷன் ஆகுறாங்க. எனக்கா இது, ஆமா இவரே போய் அண்ணியை வந்து கூட்டிட்டு வராரு, இங்க எனக்கா நடக்குது அப்படின்னு பார்வதி பத்மா டென்ஷன் ஆகுறாங்க. இரு பார்க்கலாம் அப்படின்னதும், அண்ணே எப்படின்னா அண்ணி வெளியில வந்தாங்க அப்படின்னும் போது, ஆமா எப்படியோ வந்துட்டாங்கன்னு சொல்லுவான்னு இல்லை, ஏன் வந்தாங்கன்னு தான் கேட்குறியா அப்படின்னு நம்ம மணி வந்து பத்மாவை சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்க, ஆயிரம் பேர் உதவி பண்ணலைன்னாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் ஜானகி அக்கா வந்து மச்சானுக்கு வந்து பொண்டாட்டி, அவரே தன் பொண்டாட்டிக்கு பணம் கொடுத்து ஜாமீன்ல எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்னதும் பத்மா பார்வதி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, தெரியும்பா நீ ஜானகி மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு போதும், இங்க பாருங்கம்மா இப்ப கூட சொல்றேன், நான் மனசார இதெல்லாம் பண்ணவே இல்லை, என் பொண்ணு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டா, என் பொண்ணுக்காகவும் அவ நிம்மதிக்காகவும் தான் நான் இப்போ அவ அம்மாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு போதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரகுராம் அங்கிருந்து போயிடுறாங்க. என்னக்கா இது, தனவ கருணை காட்டியே பொண்டாட்டிக்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பத்மா பார்வதி செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி கிட்ட வந்து நம்ம மாயா பெரியம்மா பாத்தீங்களா, பெரியப்பா அவங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு தனாவுக்கு நல்லா சொல்றது பொய் அப்படின்னு போதும், ஆமா மாயா வரும்போது என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா, எனக்கு புடவை வாங்கி கொடுத்தாரு, கோவிலுக்கு கூட்டிட்டு போனாரு, வரும்போது ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டு தான் ரெண்டு பேரும் வந்தோம் அப்படின்னு போது, பாத்தீங்களா பெரியம்மா உங்களுக்கு பெரியப்பா எவ்வளவு விஷயம் எல்லாம் பண்ணிருக்காருன்னு, பெரியப்பா மாதிரி ஒரு பெரியப்பா மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் பெரியம்மா, பெரியப்பா ரொம்ப நல்லவர் அப்படின்னு போது, ஆமா மாயா போக போக கண்டிப்பா எல்லா விஷயத்தையும் பொறிச்சு பாருங்கிற மாதிரி ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இந்த பக்கம் அந்த கான்ஸ்டபிள் புவனேஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, மேடம் ஜானகி அம்மாவோட ஹஸ்பண்டே வந்து பெயில் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு போது புவனேஸ்வரி செம டென்ஷன்ல கத்துறாங்க. ச்சே, நான் என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அத்தனையும் நடந்துருச்சு, இந்த கார்த்திகை வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியலையே, இப்ப நான் என்னதான் பண்றது, எப்படியாச்சும் அந்த ஜானகியை உள்ள தள்ளியே ஆகணும், எப்படியோ நாள் கொடுத்துருக்காங்களே அந்த நாள் கணக்கு கணக்குக்குள்ள நான் எப்படியாச்சும் அந்த ஜானகி குடும்பத்தை பழி வாங்கியே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கண்டிப்பா கார்த்திக் கதையை முடிக்கிறதுக்கும் நம்ம புவனேஸ்வரி தயங்க மாட்டாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நட.